தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து ஒரு வகையான சர்க்கரை. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கரும்புலேருந்து எடுக்கிற சர்க்கரைக்கு பதிலாக இந்த மாதிரி சர்க்கரையை யூஸ் பண்ணால் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம யூஸ் பண்ணுற சராசரி பேரிச்சம்பழத்துலேருந்து தயாரித்த சர்க்கரை தாங்க. இதில் எந்த ஃபேட்டும் கிடையாது. பாலில் எல்லாத்துலேயுமே கலந்து குடிக்கலாம். எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து டேட்ஸ் சேர்த்துருக்கேன். இதை வந்து கொட்டை இல்லாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக. இப்போது இதை வந்து
அவனில் ஒரு டூ ஃபிஃப்டி டிகிரீஸில் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வைக்கலாங்க. நல்லா கருப்பாயிடக்கூடாது, நல்லா மொறுமொறுன்னு ஆகணும். பார்க்கலாம்.
நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு பாருங்க. கல் மாதிரி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா இப்போது மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சர்க்கரை தயார். பேரிச்சம்பழ சர்க்கரை நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து நீங்கள் பாலில், ஜூஸில், மில்க் ஷேக் எதில் வேணால் நீங்கள் கலந்துக்கலாம். இன்கேஸ் இதில் வந்து கேக்கும் செய்யலாம். இதில் வந்து நீங்கள் வந்துட்டு ஐஸ்கிரீமும் செய்யலாம், சாக்லேட்டும் செய்யலாம். நான் அந்த ரெசிபியும் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். பேரிச்சம்பழ சர்க்கரை தயார். டேட்ஸ் சுகர் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.